பெருமாளபுரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் உடம்புடி பெருமாபுரத்தில் என்ன அநியாயம் நடக்குது பார்த்தீங்களா ஏன்னா அவ்வளோ மோசமாக பண்ணுறாங்க நாலு வீடு என்னுடைய வீடு பூரியமான வீடு இருக்குது அது இருக்குது கோயிலை வந்து தெருவையும் இதையும் ஆக்கிரமிச்சு கெட்டுறாங்க கேட்க போனாச்சுன்னா இந்த பிஜேபியிலேருந்து இதெல்லாம் கொடுத்துருக்கேன் எனக்கு இந்த கட்சி கட்சி நான் கட்சிலாம் எதுவுமே எதிர்பார்க்கல என் பிஜேபி கட்சி வந்தாலும் தான் எனக்கு காங்கிரஸ் கட்சி வந்தாலும் சா எனக்கு ஏடிபி கட்சி வந்தாலும் சா எனக்கு வந்து திமுக கட்சி வந்தாலும் சார் எனக்கு புது புதுசாக எந்த கட்சி வந்தாலும் சொன்னாலும் கட்சிக்கெல்லாம் நான் எதுக்குமே நான் இது படம் கிடையாது நான் என்ன சொல்லணும் எனக்கு வந்து உண்மையான இது நீதி வேணும் இல்லை எல்லாருமே சேர்ந்து வந்து ரொம்ப வந்து மராஜகம் பண்ணுறாங்க பண்ணிக்கிட்டு ஊரில் ஒரு தனிப்பட்ட ரெண்டு நபர் இந்த கோயிலை வந்து நான் நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லையே நான் இப்போ எல்லாம் சொல்கிறேன் கோயிலை வந்து நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லை கோயிலை நிப்பாட்டினது பஞ்சாயத்து பேரூராட்சி பேரூராட்சி கோயிலை கட்டக்கூடாதுன்னு பேரூராட்சி நிப்பாட்டு சொல்லியிருக்காங்க கோயிலுக்கு இதுக்கு எந்த சம்பளம் கிடையாது இவங்க எல்லாருமே வந்து கோயில் சமுதாய இடத்திலும் உண்டு பார்த்துருங்க ஊரில் சமுதாய இடம்னு உண்டு அந்த சமுதாய இடத்துல வந்து எல்லாருமே வந்து பத்திரம் கள்ளப்பட்டா இது இது எல்லாருமே போட்டு வச்சிருக்காங்க அந்த இதை வந்து நான் கலெக்டர் ஆஃபீஸில் போய் காமிச்சிருக்கேன் காமிச்சு இந்த பாருங்க கள்ளப்பத்திரம் போட்டிருக்காங்க வச்சுருக்காங்க நான் கலெக்டர் போய் எல்லாமே மனு கொடுத்து கருங்க எல்லாத்தையும் மனு கொடுத்துருக்கேன் மனு கொடுத்துருக்கேன் கள்ள கள்ளப்பத்திரம் கோயில் இடத்த விற்கிறதுக்கு யாருக்கும் ரைட்டும் உண்டு நீ சொல்லுங்க கோயிலுக்கு இடத்த மட்டும் இப்போ ஏன் சொத்தாக இருக்கட்டுமே நான் கோயிலுக்கு வந்து இடத்த கொடுக்கலாம் ஆனால் கோயில் இடத்த நான் கொடுத்த இடத்தையும் நான் வந்து கே ரைட்டே கிடையாது எனக்கு நான் வந்து எல்லாம் இந்த இடத்த கேட்க இந்த இடத்துல நீங்கள் ஏக்கு பட்டா போட்டீங்க ஏக்கு கள்ளபத்திரம் போட்டீங்க இதை ஏன் நீங்கள் வித்தீங்க வாங்குனீங்க அப்போ அதை கேட்டதுக்கு பதிலாக கோயிலுக்கு வாரான் கோயிலை ஜிபி முத்து கோயில் வேலையை நிப்பாட்டுறான் வாங்குறாங்க கோயில் வேலையை நிப்பாட்டில தெருவுங்கிறதே காங்கலை ஒரு உடன்குடி பெருமாள்புரத்தில் பெருராட்சிக்கு சொந்தமான கீழத்தெருவுங்கிறதே காங்கலை கீழே தெருவு பா தென்னுடல் பாதை கிளமேல் பாதைங்கிறது எல்லாத்தையுமே அடைச்சி அடைச்சி செய்கிறாங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எனக்கு எனக்கு பாதையை தாங்க என் வழியை விடுங்கன்னு இருக்கேன் எந்த சாமியாட்டும் எந்த கோயிலாட்டும் எந்த அம்மன் ஆட்டோ எங்கள் அவன் வீட்டை மர இந்த கோயிலை கே கோயிலை கெட்டு அதை கட்டு எந்த சாமியும் சொல்லியிருக்கா எந்த சாமின்னு சொல்லலை சாமி மூணுக்கு மூணு இடமோ பத்துக்கு பத்து இடமோ இருந்தால் போது சாமி நம்ம நல்லது செய்யும் நானும் சாமிக்கு பண்ணுவேன் வந்தேன் என்னமோ நான் வந்து பாகிஸ்தான்கார மாதிரியும் இவங்க எங்கள் ஊரில் இருக்கிற அவ்வளோ இந்தியாக்கார மாதிரியும் என்னங்க ஆ அப்படி நீ நான் பாய் தானே என் மேல குண்டை போடல நான் போயிட்டு போடுறேன் வீட்டுல அவ்வளவு வரும் சேர்ந்துக்கிட்டு ஒண்ணு போல கூடிக்கிட்டு இப்போ ஆணும் பொண்ணும் வந்துட்டு என்ன லேடிஸ் வந்து தெரியாது இப்பவுமே வீட்டுல ஆம்பளை சொன்னா லேடிஸ் வந்து வருவாங்க அவங்களுக்கு என்ன விவரம்னு தெரியாது தெரியாம வந்து நிற்பாங்க இந்த டாக்குமெண்ட் புல் விவரங்கள் வந்து ஒரு சில ஆளுக்கு தெரியல சில ஆளுக்கு வாய் பேசுறாங்க நான் ஒரு பத்திரத்தை போடுறேன் என்ன பாருங்க ஏகப்பட்ட பத்திரம் வச்சிருக்கேன் அவ்வளவு நகல் எடுத்து கவர்மெண்ட் ஆபீஸ்ல எடுத்து வச்சிருக்கேன் அந்த கீழத்தேருங்கிறது இதுதான் வந்து க அவ்வளோ பட்டா போட்டு பத்திரம் பிடிச்சோங்க இந்த பத்திரத்து தாய் பத்திரம் வேறு இருக்கான்னு கேளுங்க இந்த பத்திரத்துக்கு அவரத்துக்கு தாய் பத்திரம் இருக்கான்னு கேளுங்க எதுக்குமே தாய் பத்திரம் கிடையாது ஒரு ரெண்டு நபர் ரெண்டு குடும்பம் அந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அண்ணனுக்கு தம்பி போடுறது தம்பிக்கு மச்சான் போடுறது மச்சானுக்கு குழந்தம் போடுறது இப்படி எல்லாமே கள்ள பத்திரம் போடுறாங்க இந்த விஷயத்தை கேட்க போயாச்சுன்னா எனக்கு வந்து என் கோயிலிடம் எனக்கு உச்சிமாளி அம்மன் பட்டறை என்னுடைய சாமி தான் என்னுடைய கோயில் தான் கோயில் இருந்தது சிறு இடம் தான் அந்த சிறு இடத்துல அது இருக்கும் பெரிய இடமா கொஞ்சம் இருக்கும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலை இடிச்சுட்டு புதுசாக கட்டிக்கிட்டு வாங்கிக்கிட்டு நான் இங்கேருந்து சென்னைக்கு போகிறேன் நான் சொல்கிறேன் கெட்டாதீங்க இது பழிப்பாதை வலிப்பாதி இப்போ அரைக்கலன்னு ஆக்கிரமிச்சு பஞ்சாயத்தில் பிடிச்சிட்டு நான் வந்து சரி கெட்ட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க நான் சென்னைக்கு போய்ட்டு இப்போ வந்து பத்து நாளுக்குள்ளே இது ஒரு நாளுக்குள்ளே நைட்டு நைட்டோ வேலையாக இருந்து கட்டிடுறாங்க நான் வந்து இங்கே பார்த்தாச்சுன்னா இப்போ கட்டிக்கணும் கிடச்சினா நாங்கள் அப்படி தான் கெட்டுவோம் நீ என்ன செய்வா பஞ்சாயத்து சொல்லப்போனால் பஞ்சாயத்து என்ன அண்ணா பஞ்சாயத்து வாராங்க ஸ்டெப்பு எடுக்காங்க பஞ்சாயத்து வந்து எனக்கு ஆக்ஷன் பண்ணி எனக்கு கட்ராஃபிஸ் எனக்கு எல்லாமே ஆக்ஷன் பண்ணி எனக்கு என்னுடைய பாதையும் என்னுடைய தெருவையும் நான் கண்டுபிடிச்சி உடச்சி கண்டிப்பாக தரணும் எனக்கு பாதை வழி வேணும் ஆக்கிரமிச்சு இதோ எதையோ கோயிலையோ எதையோ அந்த இது கிட்ட சொல்ல கோயில் இருக்குது கோயில் ஒரு அமைப்பாக இருக்குது கோயிலை தவிர இவங்க வெளியிடத்த வந்து பஞ்சாயத்து இடத்த எடுத்து எல்லாமே ஆக்கிரமிச்சு அவங்க பேர்ல பட்டா போட்டுருக்காங்க இது தக்க நடவடிக்கைன்னு ஹைகோர்ட்டில் போட்டிருக்கேன் ஹைகோர்ட்டில் போட்டும் போலீஸ் வந்து கொலை செய்யப்பட்ட போலீஸில் நான் பெடிசன் கொடுத்துருக்கேன் எடுத்து கொடுத்துருக்கேன் கொலை செய்யப்பட்ட பெடிசன் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி பிஎஸ்சி ஆஃபீஸில் பெடிசன் கொடுத்துருக்கேன் கலெக்டர் ஆஃபீஸில் பெடிசன் கொடுத்துருக்கேன் யார் ஆஃபீஸில் எல்லாருமே கொடுத்துருக்கேன் இவங்க வந்து இந்த இந்த அவங்க இடம் பிரச்சனை வருதுன்னு சொல்லி இப்போ என்ன கோயிலுங்கிறத திசை திருப்புறாங்க கோயிலுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது நானும் அந்த வழிகாரம் தான் நானும் சாமியை பயபத்து ரொம்ப கும்புற ஆளு தான் என் வீட்டில் பாருங்கள் ஏகப்பட்ட சாமி இருக்கும் என்ன என் காரில் பாருங்கள் ஏகப்பட்ட சாமி இருக்கும் அவ்வளோ கும்பிட்றாள் என்ன வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க அவங்க சொத்து எல்லாமே கள்ளப்பத்திரம் கள்ளப்பத்த இது கவர்மெண்ட் வந்து என் ஊரை ஆக்கிரமிக்குவே அவ்வளவு எடுத்து சுத்தம் பண்ணி எடுக்கணும் என்னை எல்லாமே ஆக்கிரமிப்பு உள்ள பார்த்தாலே தெரியும் நீங்கள் வந்து அதை வீடியோ எடுத்தால் வீடியோ காமிச்சிருப்பா அதை பார்த்தாலே எல்லாத்தையும் தெரியும் எனக்கு சக் தக்க நடவடிக்கை எடுக்கணும் என்னென்னாச்சுன்னா நான் என் குடும்பத்தோடு போய் நான் கல்ற மறுபடியும் சொல்கிறேன் என்னை ரொம்ப ஊரில் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க எனக்கு ஒரு நபர் ஒரு நூற்றி ஐம்பது இரநூத்தி இருபது வரியெல்லாம் கிடையாது வெறும் நூற்றி ஐம்பது வரி தான் அதில் சும்மா கொடுக்குற வரின்னு நூற்றி அஞ்சு வரி நூற்றி ஆறு வரி தான் இருக்கங்க அவ்வளோ வரை ரெண்டே வரி சேர்ந்து என் வன்மையாக ரொம்ப வந்து நெருக்கடி பண்ணுறாங்க நான் மறுபடியும் சொல்கிறேன் எனக்கு தக்க முடிவு இந்த அரசாங்கமோ கவர்மெண்ட்டோ கலெக்டரோ எனக்கு டிஎஸ்பியோ ரசைப்பட்டுன காவல் நிலையமோ எனக்கு தான் அவங்க தான் சப்போர்ட் அவங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் எனக்கு எல்லாருமே வந்து எனக்கு இது பண்ணுறாங்க என் குடும்பத்துக்கோ எனக்கு எந்த பிரச்சனாலும் நாளைக்கு அதை வந்து நான் வெளிப்படையாக ஓப்பனாக வீடியோ போட்டு நான் காமிச்சி நான் எதையும் செய்வேனா எனக்கு நான் மண் என் நாலு பிள்ளைகள் மேலே மண்ணனே ஊற்றி தீய வைக்க நான் ரெடி என்ன அவளும் ஆக்கிரமி பண்ணேன் நான் இது இதை நான் சொல்கிறேன் நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் எனக்கு வந்து முடிவு சொல்லுங்கள் நீங்களே பாருங்கள் என்னை ரொம்ப ரொம்ப ஆக்கிரமி பண்ணுறாங்க ரொம்ப ரொம்ப அழுத்தம் கொடுக்காங்க என்ன பழையமான கோயிலே கிடையாது பழமையான கோயிலுக்கு வந்து ஆ பழையான கோயில் வந்து சின்ன இடம் தான் பழமையான கோயில் பெரிய இடம்லாம் கிடையாது பழமையான கோயில் வந்து இன்னும் இருக்குது என்ன காமிக்க பாருங்கள் பழமையான கோயில் வந்து சிறிய இடத்துல தான் கோயில் இருந்திருக்கு என்ன இருக்கா கோயில் என்ன இருக்கா இதான் மூலஸ்தானம் இதான் கோயில் இதுக்காக அவ்வளோ தெக்கில தெருவு இதுக்காக அவ்வளோ தெருவு தான் இப்போ வந்து இந்த தெருவு இந்த தெருவியும் தானோ இதையும் தானோ என்னங்க என்ன இருக்குது பழமையான கோயில் என்ன இருக்குது இந்த தெருவியும் தானோ இதையும் காணும் எவ்வளோ எப்படி தெருவு பாருங்க தெருவு எங்கே இருக்குது அம்புக்குரி போட்டிருக்கு நானா போட்டிருக்கேன் பஞ்சாயத்து போட்டிருக்கு பஞ்சாயத்து அனுமதி கொடுத்துருக்காங்க இது நானா போட்டிருக்கேன் அவங்க ஊர் எடுத்த அவரது கள்ளப்பட்டாவும் கள்ளப்பத்திரமும் எல்லாமே போடுறாங்க அதுக்கு நானாக பொறுப்பு அதை கேட்க போனால் கோயில் முத்து கோயிலில் பிரச்சனை பண்ணுறான் கோயில் இது பண்ணுறாங்க எனக்கு தக்க நடவடிக்கை எல்லாருமே எடுத்து எனக்கு என்னுடைய நண்பர்களும் என் பொதுமக்களும் சேர்ந்து எனக்கு எடுக்கணும் இதை வந்து அவங்க கெசையும் வந்து வேற மாதிரி திருப்புறாங்க